சென்னையிலிருந்து செய்தியாளர் சண்முகப்பிரியன் தற்போது இணைகிறார். சண்முகப்பிரியன், சென்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த வாக்குச்சாவடியில் இருக்கிறீங்க, என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, முழுமையான விவரங்கள்.
ஜனநாயக திருவிழா என்று அழைக்கப்படும் இந்த தேர்தல் நாளில் ஒவ்வொரு குடிமகனும் வாக்களிக்க வேண்டியது என்பது கட்டாயம், அவர்களுடைய தவிர்க்க முடியாத கடமை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த சூழலில் தான் இந்த தேர்தலில் பொதுமக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்குச்சாவடிகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்கிறது. மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு என்பது நடைபெறும் என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகள் இருக்கின்றன. வடசென்னை, மத்திய சென்னை மற்றும் தென் சென்னை என மூன்று தொகுதிகள் இருக்கின்றன. இந்த மூன்று தொகுதிகளுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக பொதுமக்கள் வாக்களிப்பதற்கு ஏதுவாக சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதி தொகுதிகளுக்கும் சேர்த்து மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வாக்குச்சாவடிகள் அனைத்திலும் முழுமையான முன்னேற்பாடுகள் நேற்று தினமே முடிக்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தான் தற்போது ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்கிறது. தற்போது சென்னை தென் சென்னை தொகுதிக்கு உட்பட்ட திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியில் நேரலை காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரியாக ஆறு மணி அளவிலிருந்து இங்கு மாதிரி வாக்குப்பதிவு என்பது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பயன்படுத்த இருக்கக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் என்பது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனைத்தும் ஏற்கனவே இரண்டு கட்டமாக சோதனைகள் செய்யப்பட்டு தயார் நிலையில் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தன. இவ்வாறாக கொண்டு வரப்பட்டிருந்த வாக்கு அந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பயன்படுத்தி தான் தற்போது அரசியல் கட்சி வேட்பாளர்களுடைய பிரதிநிதிகள் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவு என்பது தொடங்கி இருக்கிறது. மாதிரி வாக்குப்பதிவை பொறுத்தவரையில் ஒவ்வொரு வாக்குப்பதிவு எந்திரத்திற்கும் தலா ஐம்பது வாக்குகள் பதியப்பட்டு அந்த பிரதிநிதிகள் முன்னிலையில் அந்த வாக்குப்பதிவு எந்திரம் சரியாக செயல்படுகிறதா என்பதனை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த மாதிரி வாக்குப்பதிவு என்பது நடைபெறும். அதன் பிறகு ஏழு மணி அளவில் அந்த அனைத்து பொதுமக்களுக்குமான வாக்குப்பதிவு என்பது தொடங்கும். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வாக்குப்பதிவை நேரடியாக கண்காணிக்கக்கூடிய வகையில் வெப் ஸ்ட்ரீமிங்கான ஏற்பாடுகள் என்பதும் செய்யப்பட்டிருக்கின்றன. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு வாக்குப்பதிவை நேரடியாகவே கண்காணிக்கக்கூடிய வகையில் இந்த முறை சிறப்பு கண்காணிப்பு மையமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சியுடைய ரிப்பன் மாளிகையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு கண்காணிப்பு மையத்தில் வெப் ஸ்ட்ரீமிங் மூலம் நேரடியாக வாக்குப்பதிவை கண்காணிப்பதற்கான ஏற்பாடுகள் என்பதும் செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் நடைபெறக்கூடிய இந்த காலம் என்பது வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய காரணம் என்பதனால் வாக்குச்சாவடிக்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த ஒரு சிரமங்களும் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அவர்களுக்கான ஏற்பாடுகள், அதாவது பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. வெயிலுக்கு நிழல், அவர்கள் வெயில் காரணமாக நிழலில் காத்திருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் அதற்கான சார்மியார்கள் சார்மினாக்கள் பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மற்றொரு புறம் அவர்களுக்கு குடிநீர் வழங்குவது போன்ற ஏற்பாடுகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. திடீரென உடல் உபாதைகள் யாருக்கேனும் ஏற்பட்டால் அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவ குழுக்களும் ஆங்காங்கே தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்காங்க. இவ்வாறாக சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், இந்த முன் ஏற்பாடு நடவடிக்கைகள் என்பது முழுமையாக மேற்கொள்ளப்பட்டு இந்த தேர்தலுக்கான வாக்குப்பதிவுக்கு தற்போது தயார் நிலையில் இருக்கிறது என்பதை நம்ம இங்கே களத்திலிருந்து நேரடியாகவே பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையில் மூன்று தொகுதிகள், தென் சென்னை, மத்திய சென்னை மற்றும் வடசென்னை என்ற மூன்று நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இவற்றில் ஒட்டுமொத்தமாக நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதில் ஆண் வாக்காளர்கள் பத்தொன்பது லட்சமும் பெண் வாக்காளர்கள் பத்தொன்பது புள்ளி எண்பத்தி ரெண்டு லட்சமும் மூன்றாம் பாலின வாக்காளர்கள் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களும் இருக்கிறாங்க. இந்த வாக்காளர்களுக்கு வாக்களிக்க ஏதுவாக சென்னை மாவட்டத்தில் மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வாக்குச்சாவடிகளுக்கான அமைவிடங்கள் என்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காக இருக்கிறது. இவற்றில் பதற்றமான வாக்குச்சாவடிகள் என அறுநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகளும் சவாலான வாக்குச்சாவடி சாவடிகள் என இருபத்தி மூன்று வாக்குச்சாவடிகளும் கண்டறியப்பட்டிருக்கின்றன. இந்த அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் சேர்த்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சுமார் பதினோராயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று எந்திரங்கள் தயார் நிலையில் சோதனைக்குட்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றுக்கான கட்டுப்பாட்டு கருவிகள் நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது இருக்கின்றன. மேலும் வாக்காளர்களின் சரிபார்க்கும் காதி அந்த காகித தணிக்கை கருவிகள் என சொல்லக்கூடிய விவிபேட் எந்திரமும் கூட நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பயன்படுத்த இருக்கின்றன. இவ்வாறாக இந்த வாக்குப்பதிவுக்கான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனைத்தும் முன்னதாகவே சுழற்சி முறையில் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு பிரித்து வழங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் கூட போலிங் ஆபீசர்ஸ் என சொல்லக்கூடிய அந்த வாக்குப்பதிவு அலுவ வாக்குப்பதிவு வாக்குச்சாவடி அலுவலர்கள் மட்டுமின்றி நுண் பார்வையாளர்கள் உட்பட பொது பார்வையாளர்கள் என அனைவரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக நுண் பார்வையாளர்களை பொறுத்தவரையில் மொத்தம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து பேர் இருக்காங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களுக்கும் ஒரு நுண் பார்வையாளர் என இவர்கள் நேரடியாக வாக்குப்பதிவை மேற்பார்வையிட ஏதுவாக அமைக்கப்பட்டிருக்கிறது. வடசென்னையை பொறுத்தவரையில் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பேரும், மத்திய சென்னையை பொறுத்தவரையில் முன்னூற்றி தொண்ணூத்தோரு பேரும், தென் சென்னையை பொறுத்தவரையில் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது நுண்பார்வையாளர்கள் அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் காவலர்கள் சென்னை முழுக்க இந்த தேர்தல் நாள் பணியில் ஈடுபட இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்திற்கும் ஒரு காவலர் என இருக்க இருப்பாங்க. இவ்வாறாக வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய மையத்திற்குள் இரண்டு காவலர்கள் இருப்பாங்க. நுழைவு வாயிலில் கூட காவலர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இன்றி அவர்கள் சீராக சென்று வாக்களித்து திரும்பக்கூடிய வகையில பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக வாக்குச்சாவடிகளில் அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு சரியாக ஏழு மணி அளவில் இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்கக்கூடிய சூழலில்தான் தற்போது மாதிரி வாக்குப்பதிவானது அந்தந்த வாக்குச்சாவடிகளில் அரசியல் கட்சி வேட்பாளர்களுடைய பிரதிநிதிகள் முன்னிலையில் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சரியாக ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று மக்களவை தொகுதிகளிலும் வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. மேலும் ஆறு மணிக்கு இந்த வாக்குப்பதிவானது நிறைவடை நிறைவடைய இருக்கக்கூடிய சூழலில் ஐந்து மணிக்கு பிறகு வரக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் இந்த டோக்கன் என்பது வழங்கப்படும். ஆறு மணிக்கு முன்னதாக அவர்கள் வாக்குச்சாவடிக்குள் வந்துவிட்டால் அவர்களுக்கான வழங்கப்பட்டிருக்கக்கூடிய டோக்கன்களை கொண்டு அவர்கள் தொடர்ந்து அந்த ஆறு மணிக்கு பின்னரும் கூட வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இதன் பின்னர் இந்த வாக்குப்பதிவு என்பது முழுமையாக நிறைவு பெற்ற பின்னர் அனைத்து மின்ன அந்த வாக்குப்பதிவு செய்யப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் சீலிடப்பட்ட அந்த பெட்டியில் வைத்து அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்களில் எடுத்து சென்று ஸ்ட்ராங் ரூமில் வைப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவ்வாறாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இந்த வாக்குப்பதிவு தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் என்பது தயார் நிலையில் இருக்கக்கூடிய சூழலில்தான் சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவானது தொடங்க இருக்கிறது. வாக்குப்பதிவை பொறுத்தவரையில் முழுமையாக சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு வெப் ஸ்ட்ரீமிங் மூலம் நேரடியாகவே இந்த வாக்குப்பதிவை கண்காணிக்கக்கூடிய வகையில் இந்த முறை சிறப்பு கண்காணிப்பு மையம் அமைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
சண்முகப்பிரியன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.